விபத்துக்கள் காரணமாக அதிகமான உயிரிழப்புகளை சந்திக்கும் நாடுகளில் ஒன்றாக இலங்கை கடந்த ஐந்தாறு ஆண்டுகளாகவே இருந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் இரண்டாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் விபத்தின் காரணமாக, வீதி விபத்துகளின் காரணமாக உயிரிழக்கின்றார்கள் என்று சொல்லி உறுதிப்படுத்தப்பட்ட போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையை பொறுத்தவரையில் அண்மை காலமாக வீதி விபத்துகளினால் இறப்பவர்களுக்கும் இனம் தெரியாதவர்களின் துப்பாக்கிச் சூட்டுகளில் இறப்போருக்கும் இடையில் தான் போட்டி. ஒவ்வொரு நாளும் ஏட்டிக்கு போட்டியாக பல பேர் இந்த இரண்டு விதமாகவும் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் மட்டும் இலங்கையில் பதிவான பல்வேறு விபத்துகளில் முக்கியமாக மூன்று விபத்துக்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். இங்கே அந்த மூன்று விபத்துகளில் மூன்று பேர் பலியாகி இருக்கின்றார்கள். இலங்கையின் வெவ்வேறு பகுதிகளில் வெவ்வேறு விதமாக இடம்பெற்ற மூன்று விபத்துக்கள் இவை. Colombo பொரளை பகுதியில் இன்றைய நாளில் காலை வேளையில் ஒரு விபத்து, அதுவும் கடுமையான போக்குவரத்து நெரிசல் உள்ள நேரத்தில். நேற்று இரவு வேளையில் தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் ஒரு விபத்து, இரண்டு பெண்கள் பலியாகி இருக்கின்றார்கள். இதுபோல முல்லைத்தீவு பகுதியில் ஒரு விபத்து ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அதில் தெய்வாதீனமாக யாரும் உயிரிழக்கவில்லை, ஆனால் கார் கடும் சேதங்களுக்கு உள்ளாகி இருக்கிறது. இந்த மூன்று விபத்துக்களை பற்றி சுருக்கமாக பார்ப்போம். இந்த விபத்து செய்திகளை கொண்டு வரும்போது எனக்கு ஒரு சங்கடமாக இருக்கும், கவலையாக இருக்கும். அதுபோல இந்த கவனயீனமற்ற பொறுப்பற்ற சாரதிகள், அதுபோல அவசரமான பயணங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் உந்தப்படுகின்ற இவர்கள் மீது ஒரு பக்கம் கோபமும் வரும். ஆனால் விழிப்புணர்வோடு, சமூக பொறுப்புணர்வோடு இந்த விடயங்களை கொண்டு வர வேண்டும் என்று நான் நம்புகிறேன். வீதி போக்குவரத்து ஒழுங்கு, அதுபோல வீதி போக்குவரத்தை நாங்கள் மேற்கொள்ளும் போது எங்களுக்கு இருக்கின்ற பொறுப்புணர்வு மிக முக்கியமானவை. சகிப்புத்தன்மையும் அதிலே அடங்குகிறது என்பதை கவனித்துக் கொள்ள வேண்டும். தயவு செய்து வாகனங்களை நீங்கள் எடுக்கும் போது, வீதியிலே செல்லும் போது மிகுந்த கவனமாக, உங்களது முழு கவனமும் உங்களது வாகனம் செலுத்துவதில், உங்களது முழு கவனமும் வாகனத்தை செலுத்துவதில், வீதியை பார்த்துக் கொள்வதில் இருக்க வேண்டும் என்று இங்கே தயவாக கேட்டுக்கொள்கிறேன். நேற்று தெற்கு அதிவேக நெடுஞ்சாலை பகுதியில் மத்தளைக்கு அருகே அங்குணுகொல பெலச பகுதியில் இடம்பெற்ற விபத்தொன்றில் ஆறு பேர் காயங்களுக்குள்ளாகி இருக்கின்றார்கள். இரண்டு பெண்கள் பலியாகி இருக்கின்றார்கள். அவர்கள் பயணம் செய்த சிறிய ரக வேன் ஒன்றின் டயர் ஒன்று வெடித்ததன் காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. பலியான பெண்களில் ஒருவருக்கு எழுபத்தி ரெண்டு வயது, இன்னொருவருக்கு நாற்பத்தி நான்கு வயது. மிக துயரமான விபத்தாக இந்த விபத்து மாறியிருக்கிறது. குடும்பமாக சேர்ந்து பயணித்தோர் தான் இவ்வாறு பலியாகி இருக்கின்றார்கள். அந்த வாகன டயர் வெடித்ததன் காரணமாக திடீரென்று நிலை குலைந்து போன வாகனத்தை கட்டுப்படுத்த முடியாமல் போயிருக்கிறது வாகன ஓட்டுநருக்கு. வாகன ஓட்டுநரும் கடுமையான காயங்களுக்கு உள்ளாகி இருக்கின்றார். இன்று காலை அலுவலகங்கள், பாடசாலைகளுக்கு மக்கள் பலரும் அவசரமாக பயணிக்கின்ற நேரத்தில் கொழும்பின் மிக பரபரப்பான போக்குவரத்து நெரிசல் உள்ள பகுதியான பொருளை கனத்தை சுற்றுவட்டத்துக்கு அருகே ஒரு விபத்து. சிறிய ரக கிரேன் ஒன்று, மரங்களை ஏற்றுகின்ற சிறிய ரக கிரேன் ஒன்று, பாரம் தூக்கி ஒன்று அங்கே நிறுத்தி வைக்கப்பட்ட வாகனங்கள் மீது மோதியிருக்கிறது. ஆறு மோட்டார் சைக்கிள்களும் இரண்டு சிறிய ரக கார்களும் இந்த விபத்தில் சிக்கியிருந்தன. இதிலே பல பேர் காயங்களுக்குள்ளாகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகிறார்கள். ஏழு பேர் என்று நினைக்கிறேன். அதில் ஒருவர் அறுபத்தி ரெண்டு வயதான அத்துருகிரியைச் சேர்ந்த ஒருவர் காயங்கள் காரணமாக ஏற்பட்ட இரத்தப்போக்கின் காரணமாக பலியாகி இருக்கிறார். இந்த விபத்தின் காரணமாக ஆரம்பத்திலே சொல்லப்பட்டது அந்த சிறிய ரக கிரேனின் பிரேக் தடுப்பு விசை சரியான முறையில் பிரயோகிக்கப்படாதது, இல்லாவிட்டால் அதில் ஏதோ பழுது இருப்பதாக சொல்லப்பட்டது. பிரேக் சரியாக வேலை செய்யவில்லை என்பதுதான் ஆரம்பத்திலே போலீசாரால் சொல்லப்பட்ட விடயம். இப்போது பிற்பகல் வேளையில் இன்னும் ஒரு போலீஸ் செய்தி ஒன்று குறிப்பிட்டிருக்கிறது. அந்த கிரேன் வாகனத்தை செலுத்திய சாரதி போதை மருந்து உட்கொண்டிருக்கிறார். இதன் காரணமாக அவருக்கு ஏற்பட்ட நிலை தடுமாற்றம் தான் இந்த விபத்துக்கான காரணம் என்று. இப்போது அவருக்கான தண்டனை நிச்சயமாக உறுதிப்படுத்தப்படும். ஆனால் அந்த உயிரிழந்த ஒருவரது குடும்பத்துக்கு யார் பதில் சொல்லப் போவது? அந்த இழக்கப்பட்ட உயிரை எவ்வாறு கொண்டு வருவது? நாங்கள் ஒவ்வொருவரும் கவனிக்க வேண்டிய விடயம் இது. எத்தனை பேர் வாகனங்களை செலுத்தும் போது மது போதையிலே சரியான சுய கட்டுப்பாடு இல்லாமல் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதுபோல செல்போனோடு மொபைலோடு வாகனங்களிலே பயணிப்போர் எத்தனை பேர்? தனியே கார்கள் மட்டுமல்ல, மோட்டார் சைக்கிளில் செல்வோரும் கூட தங்களுடைய கவனம் சிதறல், அவர்களுடைய கவனம் முழு கவனமும் வாகனம் செலுத்துதலில் இல்லாமல் எத்தனை பேர் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். மிக ஆபத்தான ஒரு நிலையிலே இருக்கிறோம். வீதியிலே வாகனங்கள் கட்டற்று பெருகி இருக்கின்றன. சில வீதிகள் சரியான முறையில் செப்பனிடப்படவில்லை என்று பார்க்கிறோம். எல்லோருக்கும் அவசரம். எனவே மிகுந்த கவனமாக நாங்கள் இருக்க வேண்டிய காலம் என்பதை மீண்டும் வலியுறுத்துகின்ற ஒரு விபத்தாக இந்த பொரளை விபத்து அமைந்திருக்கிறது. மூன்றாவது விபத்து நேற்று மாலை வேளையில், இல்லாவிட்டால் நேற்று இரவு வேளையில் முல்லைத்தீவு பகுதியில் இடம்பெறுகிறது. வற்றாப்பளை புதுக்குடியிருப்பு வீதியிலே மிக வேகமாக பயணித்த கார் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி ஒரு தோட்ட காணிக்குள்ளே விழுந்திருக்கிறது. காரிலே பயணித்தவர்கள் இரண்டு பேரும் காயமுற்றிருக்கின்றார்கள். கடுங்காயங்களுக்குள்ளாகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கார் முற்றாக சேதமடைந்து போயிருக்கிறது. நல்ல காலம், உயிரிழப்பு எதுவும் இல்லை. தயவு செய்து அவதானமாக இருங்கள். இந்த வீதி போக்குவரத்து வீதி பாதுகாப்பு விழிப்புணர்வை தயவு செய்து முடியுமானவரை நிறைய பேருக்கு கொண்டு போய் சேருங்கள். உங்களது போக்குவரத்துக்கு ஒரு வாகனம் பயணிப்பதற்கான வேக கட்டுப்பாடு இருந்தால் அதை அனுஷ்டியுங்கள். அதுபோல உங்கள் வாகனங்களை அடிக்கடி சரிபார்த்துக் கொள்ளுங்கள். இவையெல்லாம் மிக பிரதானமானவை. இதேவேளை அண்மையில் அரசாங்கத்தினால் அறிமுகப்படுத்தப்பட்ட கவ்பே என்று அழைக்கப்படுகின்ற அரசாங்க கட்டணங்களை செலுத்துகின்ற செயலி மூலமாக வீதி போக்குவரத்து அபராதங்களை செலுத்தக்கூடிய, அதாவது டிராபிக் ஃபைன்ஸ் செலுத்தக்கூடிய அந்த நடைமுறை இன்று முதல் மேல் மாகாணத்தில் அறிமுகமாகிறது. இதன் ஒரு பரீட்சார்த்த முயற்சி வடமேல் மாகாணத்திலும் அனுராதபுரம் பகுதியிலும் அண்மை காலமாக மேற்கொள்ளப்பட்டு வந்தது. அது சரியாக செயற்படுவதன் அடிப்படையில் இப்பொழுது மேல் மாகாணத்திலும் இந்த கட்டணங்களை நீங்கள் உங்களுடைய ஆப் மூலமாக, மொபைல் மூலமாக செலுத்தலாம். மொபைலிலே நீங்கள் இப்போது பயன்படுத்தி வருகின்ற எந்த வங்கிக்கான இல்லாவிட்டால் எந்த நிதி நிறுவனத்துக்கான ஆப்பாக இருந்தாலும் அதிலே கவ்பே செயலிக்குள் நீங்கள் நுழைந்து அந்த கவ்பே பகுதியின் மூலமாக நீங்கள் தெரிவு செய்யலாம் வீதி போக்குவரத்துக்கான அபராதங்களை எவ்வாறு செலுத்துவது என்று. இதற்கான இலகுவான படிமுறைகள் உங்கள் மொபைலிலே இருக்கிறது. இது பற்றி யாருக்காவது சந்தேகம் இருந்தால் தயவு செய்து இங்கே கேளுங்கள். நான் உங்களுக்கான விளக்கங்களை படிமுறை விளக்கங்களாக சுருக்கமாக இப்பொழுது சொல்வதாக இருந்தால், முதலில் நீங்கள் உங்களது வங்கி செயலி, வங்கி ஆப்புக்கு செல்லுங்கள், இல்லாவிட்டால் நிதி நிறுவன ஆப்புக்கு செல்லுங்கள். அதுக்குள்ளே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி பார்க்கும்போது அங்கே கவ்பே என்று தனியான ஒரு பகுதி இருக்கிறது. அந்த பகுதிக்குள்ளே நீங்கள் செல்லும்போது அதிலே பல்வேறு பகுதிகள் இருக்கின்றன. பல்வேறு கட்டணங்களை செலுத்தக்கூடிய வடிவகை இருக்கிறது. அரசாங்க நிறுவனங்கள், அரசாங்க அமைப்புகள் போன்றவற்றுக்கான கட்டணம் செலுத்தக்கூடிய வழிவகையில் போக்குவரத்து அபராதங்களை செலுத்தக்கூடிய தனியான பிரிவு இருக்கிறது. அதை கிளிக் செய்து அதுக்கு பிறகு உங்களுக்கு எங்கே அபராதம் செலுத்த வேண்டுமோ அதை நீங்கள் தாராளமாக செலுத்தலாம்.